வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறதுனால ஆயில்யம், கேட்டை, ரேவதி இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பிறந்த நட்சத்திரமா, பிறந்த தேதி 5 அல்லது 14 அல்லது 23 இங்கிலீஷ் தேதியா, பிறந்த கிழமை புதன்கிழமையா, பிறந்த ராசி மிதுனம் அல்லது கன்னியா, நீங்கள் எல்லாருமே புதன் பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. அதனால என்னங்க, அதனால கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துனா ரொம்ப நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை நிச்சயமாக. இன்னைக்கு நல்ல நேரம் இருக்கா? கிடையாது. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 7:30 9. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், கலகலான வாழ்க்கையா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பிரமாதம். 3 நட்சத்திரக்காரர்களுடைய குணம் என்ன? விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், இதெல்லாம் ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அப்ப எல்லாமே விதிக்கப்பட்டு விட்டதா? அப்படிதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. எனவே பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தந்தே தீரும். உங்க பார்வையில் அது வேற மாதிரியா கூட இருக்கலாம், ஆனா நல்லதுதான். எது நடப்பதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்க குணம் என்ன? மனோதிடம், பெருந்தன்மை, கலா ரசனை, இதெல்லாம். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை தராது. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. சரி, எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோ. என்ன சொல்றது? ஓம் தாரா தேவியே போற்றி. இந்த மந்திரம் கவசமா இருந்து உங்களை பாதுகாக்கும். பார்த்துக்கோ, கவசமா இருந்து உங்களை பாதுகாக்கும் நிச்சயமாக. அனுகூலமான எண் 1 3, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். உங்களுடைய குணம் என்ன? நல்ல பேச்சு, பொறுமை, நிதானம், இது எல்லாம் வெற்றியை தரும் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு.
கிரகநிலைகள் நல்லா இருந்தா நீங்க தப்புன்னு நினைச்சு செய்யறது கூட சரியா மாறும். நீங்க சரின்னு நினைச்சு செய்யறது கூட தப்பா மாறும். அதுதான் கிரக நிலை. இன்னைக்கு பிரமாதம் கலக்குறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 9, திசை கிழக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. உங்களோட மிகப்பெரிய ஒரு பலவீனம்னு சொல்லலாமா? சொல்லலாமே. பயம் பயம் பயம், அர்த்தமற்ற பயம். அது இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அல்லது சந்தேகம், அல்லது உறுதிப்படுத்தி கொள்ளுகிறேன், அதாவது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோங்கிற பேர்ல ரொம்பவும் சந்தேகப்படுவீங்க. அதனால தேவையற்ற சிரமங்கள் வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோ. என்ன மந்திரத்தை சொல்றது? ஓம் ஓம் சௌமியனே போற்றி, சௌமியனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 3 8, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களுடைய குணம், சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, தைரியம், இது எல்லாம் ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால பெண்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 3 9, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, அவ்வளோ சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் சாரங்கமே போற்றி, ஓம் சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி, சக்கரமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் 1 8, திசை கிழக்கு மேற்கு, நிறம் மஞ்சள் பச்சை. துலா ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான் நினைச்சுக்கோங்க. என்ன மந்திரம் சொல்றோம்? ஓம் பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். பைரவரே போற்றி. துலா ராசியோட குணம் என்ன? நிம்மதி குறைவு, எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, வீணா செலவு செய்யறது, இது ரெண்டும் அதிகமாக இருக்க கிரகநிலைகள் தூண்டுது. ஜாக்கிரதை. இந்த வழிபாடு செஞ்சா தப்பிச்சுக்கலாம். கவனம். அனுகூலமான எண் 1 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, நிதானம், தேவையற்ற வம்பு, உள்பயம், தேவையற்ற சந்தேகம், இதெல்லாம் உங்களை தொந்தரவு பண்ணும். தேவையற்ற தொல்லைகள் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. நம்பிக்கைக்குரியவர்கள் சொன்னா கூட நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு என்ன பண்றது? கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, சண்டிகேஸ்வரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் 3 9, திசை கிழக்கு தெற்கு, நிறம் பச்சை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாளாக இருக்கும். உங்களுடைய குணம் பெருந்தன்மை, புத்தி கூர்மை, உரிமையாக கோபித்துக் கொள்ளுதல், இதெல்லாமே வெற்றியை தரும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அசைவ உணவு கூடாது. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் ஞான தேவியே போற்றி, ஞான தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை நிறமெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரக்காரர்களுக்குங்கிறத மறக்க வேண்டாம். கும்பராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன மந்திரம் சொல்றது? ஓம் கருடனே போற்றி, ஓம் கருடனே போற்றி, ஓம் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், பொறுமை. பசுவுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க. கோயிலில் வழிபாடு முக்கியம், பிரார்த்தனை முக்கியம். ஆம். அனுகூலமான எண் 5 9, திசை கிழக்கு தெற்கு, நிறம் நீலம் கருப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களோட பலம், புத்தி கூர்மை, பெருந்தன்மை, எதிரிகளுக்கும் உதவி செய்தல், அது ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் நிச்சயமாக. அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை.
நாளை நல்ல நேரம் உண்டு, காலை 7:30 to 9. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே மிதுனமாக இருந்தாலோ அல்லது கன்னியாக இருந்தாலோ அல்லது மேஷம் கன்னியாக இருந்தாலோ அல்லது மிதுனம் விருச்சிகமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மிதுனம் கன்னி ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மரகத மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடு. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.